மீன்பிடி தடைக்காலம் 60 நாட்கள் முடிவடைந்து மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் வலையில் எதிர்பார்த்த மீன்கள் கிடைக்காமை மற்றும் மீனவர்கள் பிடித்து வந்த இறால், நண்டு மீன்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் மீனவர்கள் கவலையடைந்துள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்ததை அடுத்து ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி, திருவாடானை உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து 1500க்கும் அதிகமான விசைப்படகுகளில் மீனவர்கள் நேற்று சனிக்கிழமை அதிகாலை மீன்பிடிக்க கடலுக்கு சென்று இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கரை திரும்பினர். இதன்போது மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் தாங்கள் எதிர்பார்த்த இறால், நண்டு, கணவாய் போன்ற விலை உயர்ந்த மீன்கள் அதிக அளவு கிடைக்காததால் மீனவர்கள் நஷ்டத்துடன் கரை திரும்பியுள்ளனர். எனவே மீன்பிடி தடை காலங்களில் அதிக குதிரை திறன் கொண்ட என்ஜின்களை பயன்படுத்தும் நாட்டுப் படகுகளுக்கு மீன்பிடிக்க தடை விதிக்க வேண்டும் என்றும் மத்திய மாநில அரசுகள் இறால் மீனுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதி மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மீன்பிடி தடைக்காலம் 61 நாள் முடிஞ்சு நேற்று படகுகள்லாம் மீன் பிடிக்க போயிட்டு இன்றைக்கி மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. பாடுகள் வந்து ஒரு அதிக அளவில் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஒரு நியாயமாக வந்திருக்கிறாங்க. இறால் வந்து 300 கிலோ 400 கிலோ வந்திருக்கு. மீன்பாடு 1 டன் முதல் 1.5 டன் வரை வந்திருக்கு. ஆனால் நம்ம தடைக்காலம் முடிஞ்சு போகும்போது நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வலை, ரோப்பு, செயின், டீசல் போன்ற பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் பூரா வந்து விலை அதிகமாக 1க்கு 2 மடங்காக வாங்கி ஒரு படகுக்கு வந்து 1 லட்சம் முதல் 5 லட்ச ரூபா வரை நாங்கள் செலவு பண்ணி கடலுக்கு போயிருக்கிறோம். ஆனால் போயிட்டு இன்றைக்கி மீனை பிடிச்சிட்டு வந்தோடனே எல்லா மீனுமே விலை குறைவாக வந்து ஒரு நியாயமான விலையே இல்லை. இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய இறாலு, நண்டு, கனவா பொருட்கள்லாம் வந்து 4 கம்பெனிக்காரவங்க இருந்துக்கிட்டு அவங்க விலையே சொல்ல மாட்டேங்காங்க. என்ன விலைன்னுமே எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை வியாபாரிகளே எடுத்துகிட்டு போகிற ஒரு நிலை இருக்கிறதுனால இனி வர்ற தடைக்காலங்களில் வந்து நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சுட்டு எங்களுக்கு இந்த தடைக்காலத்தை வந்து போட்டால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா எங்களுக்கு தடைக்காலமே வேண்டாங்கிற ஒரு மனநிலை தான் எங்களுக்கு வருது. அதுபோக நேற்று மண்டபத்தில் இருந்து கடலுக்கு போனதில் ஒரு படகு வந்து கடலில் மூழ்கி 2 மீனவருடன் உயிருடன் மீட்கப்பட்டாங்க. 3 பேர் வந்து காணலை, அதில் 2 உடல் மட்டும் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு மீனவரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. 61 நாளாக தடைக்காலத்தில் பட்னி பசியுமாக கிடந்துட்டு கடலுக்கு போன மீனவ குடும்பம் அந்த மீனவரை இழந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடனே வந்து மத்திய அரசும் மாநில அரசும் தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த மீனவ குடும்பங்களுக்கு தகுந்த இழப்பீடு வழங்கணும். அதே மாதிரி படகை இழந்து வாழ்கிற அந்த குடும்பத்துக்கும் தகுந்த இழப்பீடு வழங்கி இனி வர்ற தடைக்காலங்களில் நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு தடைக்காலங்களை போடணும். அதே மாதிரி தடைக்காலங்களில் இன்ஜின் பொருத்திய எந்த படகுமே கடலுக்கு போகக்கூடாது. அப்போ தான் ஒரு உண்மையான மீன் இனப்பெருக்கத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். எல்லா படகும் கடலுக்கு போகிறதுனால விசைப்படகை மட்டும் நிப்பாட்டிட்டு மற்றதெல்லாம் கடலுக்கு போகிறதுனால உண்மையான இனப்பெருக்கமே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ஆனால் இதுக்கு முன்னாடி இறால் ரேட்டு எவ்வளோண்ணே இருந்துச்சு?
நாங்கள் தடைக்காலத்துக்கு முன்னாடி 700 ரூபா இறால் ஒரு கிலோ 700 ரூபா 650 ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு 400 ரூபாய்க்கு உள்ளதான் சொல்கிற மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ரேட்டை வந்து வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு இப்போதைக்கு ஒரு 500 ரூபா போட்டால் தான் எங்களுக்கு வந்து இந்த பிடிச்சிட்டு வந்திருக்கிற இறாலுக்கு எங்களுடைய செலவினங்களுக்கு சரியாக இருக்கும்.